அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உம்ராக்கு போயிட்டு வந்தீங்களாம்மா?
நல்ல போயிட்டு வந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ். Rahmathul alameen hajj and umrah service எப்படி இருந்தது சேவைகள்?
ஆளுமே ஆமாம், சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு பற்றிலாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது அவங்கள பற்றி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஹரம் ஷரீஃபுக்கும் ரூமுக்கும் எவ்வளோ தூரமாக இருந்தது?
எல்லாம் கிட்ட தான், அடிவாசலுக்கு ஒரு நாலு இது இருக்குமா ரூமு.
எப்படிம்மா இருந்தது? உம்ரா பண்ணீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக இருந்துச்சு. ஒன்றும் அவங்கள பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது.
நீங்கள் சொல்லுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம்.
Rahmathul alameen சர்வீஸ் வந்து ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
உடம்பு சரியில்லைனாலும் சரி, உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் சரி, நல்லாவே கவனிச்சுக்கிட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்,
அதேமாரி ஒரு இடத்துக்கு போகணுன்னாலும் எல்லாரையும் ஒத்துமையாக அழைச்சிட்டு போயிட்டு ஒத்துமையாக அழைச்சிட்டு வந்தாங்க. யாராவது ஒருத்தவங்க வரலன்னா கூட வெயிட் பண்ணி அவங்கள அழைச்சிட்டு,
அல்ஹம்துலில்லாஹ்,
நல்லா செஞ்சாங்க. அவங்கள பற்றி குறை சொல்ல முடியாது.
யாராவது ஒருத்தவங்க வரலன்னா கூட அவங்களுக்காக வெயிட் பண்ணி அவங்கள போய் தேடி அழைச்சிட்டு வந்து, அதனால் ஒருத்தவங்க விடக்கூடாது, கரெக்டாக எல்லாரும் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி குரூப்பாக போயிட்டு குரூப்பாக அழைச்சிட்டு வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதுமாதிரி எல்லா இடங்களுக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. எல்லா ட்ராவல்ஸ்லேயும் அதுமாதிரி செய்ய மாட்டாங்க.
மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு.
ஒரு இடம் விடுவாங்க, ஒரு இடம் இது பண்ணுவாங்க.
மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஒரு குடம் பால் குடிச்சதாட்டமா இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நாங்கள் இது ரெண்டாவது தடவை வரோம்.
ரெண்டாவது தடவை வரீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
ஆமாம், இது ரெண்டாவது தடவை வரோம். இன்ஷா இதே ட்ராவல்ஸ் தான்.
இதே ட்ராவல்ஸில் வரீங்களா?
இதே தான் உங்கள் இதுதான்.
அல்ஹம்துலில்லாஹ்,
இன்ஷா அல்லாஹ் மேன்மேலும் அந்த சர்வீஸ் நல்லபடியாக எல்லா ஹாஜிகளையும் அழைச்சிட்டு போய் நல்லபடியாக வளரணும்னு அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நாங்களும் துவா செய்கிறோம், நீங்களும் துவா.
துவா செய்யுங்கம்மா இன்ஷா அல்லாஹ். ஆமீன். எத்தனை முறை செஞ்சீங்கம்மா?
4 அழைச்சிட்டு போனாங்க.
நாலு
அவங்க மூலியமாக 4 அழைச்சிட்டு போனாங்க.
நாலு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
ஒன்று வந்து நம்ம நேரடியாக இங்கேருந்து போக்குள்ள ஒன்று, ஜொஹ்ரானாலேருந்து ஒன்று, தாயிஃப்லேருந்து ஒன்று, ஆயிஷா பள்ளியிலேருந்து ஒன்று, 4. அவங்களே வந்து நம்மளுக்கு வழிகாட்டியாக இருந்து ஹஜ்ரத்தை வச்சு எல்லாமே அவங்களே சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மற்றபடி தங்குற இடமெல்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அல்ஹம்துலில்லாஹ்
சாப்பாடு வசதிகள்
அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் ஒன்றும்
கிட்ட தான் இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்,
நம்மளுக்கு வந்து அதை தூரம்லாம் சொல்ல முடியாது, சிரமம்லாம் சொல்ல முடியாது. அடிக்கடி வரத்துக்கு வரத்துக்கு போயிட்டு வர அளவுக்கு தான், தூரம்லாம் இல்லை, கிட்டேயே தான் இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
என்ன இந்த அங்கே போகிற இடம் தான் இருக்கும். அடிவாசல தான் இருந்துச்சு. ரொம்ப கிட்ட இப்போ பண்ணுறது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மதீனாவில் போயிட்டு இருந்தீங்களா? மதீனாவில் ரவுலா
அங்கேயே ரொம்ப கிட்ட தான்,
மதினாலே கிட்ட தான்,
ஷரீஃப்.
எல்லாமே கிட்ட தான்.
மதினாலே கிட்ட தான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
அங்கேயே சாப்பாடுலாம் சூப்பராக தான் இருந்துச்சு. எதுவுமே ஒன்றும் குறை சொல்ல முடியாது அவங்கள பற்றி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கம்மா. Rahmathul alameen hajj and umrah service மேல் மேலும் வளர எல்லாரிடம் துவா செய்யுங்க.
மேலே மேலே அவங்களுக்கு ஆமாம் கை
எல்லோரும் நல்லா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ராம்.
அல்ஹம்துலில்லாஹ், Rahmathul alameen travels ரொம்ப அருமையாக பார்த்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரொம்ப ரொம்ப நல்லா எங்களுக்கு எந்த குறையுமே இல்லை.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
நாங்கள் சந்தோஷமாக போயிட்டு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட உதவியில நாங்கள் எந்த இடத்த பார்க்கணும்னு நினச்சோமோ அந்த இடத்துல நாங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சந்தோஷமாக வரோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
மேல் மேலும் Rahmathul alameen இன்னும் மேல் மேலும் வர்றதுக்கு நாங்களும் துவா செய்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்,
எங்களுக்கு இன்னும் வர ஆசை இருக்குது. அல்லாஹ்
அல்ஹம்துலில்லாஹ்,
எங்களுக்கு மேலே மேலே வரத்துக்கு தான் நம்மளுக்கு ஆசையாக இருக்கு.
மேல் மேலும் வர்றதுக்கு ரொம்ப ஆசை இருக்குது. அல்லாஹ் உதவி செஞ்சுட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக எல்லா ஆஜிகளும் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வந்துட்டு சந்தோஷமாக அவங்க கொண்டு வந்த அஜர்த்தும் சரி
அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ்,
எங்களுக்கு வந்து இன்னொன்று என்ன சிறப்பு அப்படின்னா, குரான் அச்சடிக்கிற இடத்துக்கு போனோம், கூட்டி இருந்துச்சு.
எல்லாமே நல்ல விதமாக பார்த்து.
மெனக்கெட்டு திரும்ப அவங்களே வந்து இன்னொரு தடவை எங்களுக்காக அரேஞ்ச்
மறுநாள் நாளாக எங்களை அழைச்சிட்டு போய் காட்டிட்டு வந்திருக்காங்க. அது மாதிரி
இன்ஷா அல்லாஹ்.
பண்ணி எல்லாம்.
யார் செய்வா எங்களுக்கு?
அல்ஹம்துலில்லாஹ்,
ஒத்து உழைச்சிருக்காங்களா? அதை வச்சு பாருங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதும் இன்ஷா அல்லாஹ்.
எல்லா ஹாஜிகளுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ்.
எங்களுக்கு இந்த மாதிரி வேற யாருமே இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
இவங்க தான் எங்களுக்கு நல்லது செஞ்சு.
அல்லாஹ் போதுமான இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க, சபர் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.